அகில இந்திய எண் கணித ஜூனியர் இறுதிப் போட்டியில் 300 கேள்விகளுக்கு 10 நிமிடங்களில் பதிலளித்து அசத்திய மாணவ மாணவிகள். நாடு முழுவதும் உள்ள தொடக்க பள்ளி குழந்தைகளின் நாட்காட்டிகள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட SBI அகில இந்திய ஜூனியர்ஸ் 2023 நிகழ்ச்சியின் தேசிய இறுதிப் போட்டிகள் இன்று சென்னையில் கிண்டியில் நடைபெற்றது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்புகளில் உள்ள மாணவர்களுக்காக SAP abacus நடத்திய 8வது அகில இந்திய போட்டியில் முதல் சுற்றிற்கு நாடு முழுவதும் 23 மாநிலத்தை சேர்ந்த 6 லட்சம் குழந்தைகள் பங்கேற்றனர். இரண்டாவது சுற்றான நகர சுற்றுக்கு 1,67,711 மாணவர்களும், மூன்றாவது சுற்றில் மாநில சுற்றுக்கு 28,825 மாணவர்களும் கலந்து கொண்டனர். இதில் தேசிய இறுதிப் போட்டிக்கு 23 மாநிலத்தை சேர்ந்த 252 மாணவர்கள் தங்கள் தகுதி பெற்றனர். இந்த மாணவர்கள் 300 கணித கேள்விகளை 10 நிமிடங்களில் எழுதி முடிக்க வேண்டும். ஒவ்வொரு வகுப்பில் இருந்தும் போட்டியின் வெற்றியாளர்களுக்கு 2023ஆம் ஆண்டின் கணித ஜூனியர்ஸ் என்ற விருது மற்றும் 25,000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசாக 15,000 மற்றும் மூன்றாவது பரிசாக தலா 10,000 வழங்கப்பட்டது.
4 7 1 6 6.